உள்ளூர் உள்ளூராட்சி ஆணையாளர் என்ற ரீதியில் எனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்தின் அடிப்படையில் இந்த கூட்டம் என்னால் தலைமை தாங்கி இங்கு நடத்தப்படுகின்றது. எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மேலும் இன்றைய இந்த தெரிவு பத்மநாதன் மயூரன் அவர்களை முன்மொழிகிறீர்கள்.
நான் பவளராம் லவன்காந்த். கனக சபாபதி ராகுலன். நான் அதை வழி.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் எங்களுடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் இந்த சபைக்கு அனுப்பி வைத்த தலைவருக்கும் செயலாளர் நாயகத்துக்கு நன்றியை கூறி இந்த சபையின் நடவடிக்கையிலிருந்து நான் வருகிறேன்.
வேறு தெரிவுகள். பத்மநாதன் மயூரன் என்பவர் இந்த நல்லூர் பிரதேச சபையினுடைய தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்ற அவரை தன்னுடைய ஆசனத்தில் வந்து அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏகமனதான் வருமா இது?
தொடர்ந்தும் உபதவிசாளருக்கான தெரிவு ஒரு ஆளை முன்மொழிந்து வழிமொழிந்து.
என்னுடைய பேர் ராசாமி வினோதன். நான் ராஜமனோகரன் ஜெயகரன் அவர்களை.
நான் தங்கராசா தேவியபாலன். நான் அவரை திரு ஜெயகரன் அவர்களை உபதவிசாளராக தெரிவு செய்ததை வழிமொழிகின்றேன்.
உபதவிசாளர் சம்மதம்.
மனப்பூர்வமான சம்மதம்.
உபதவிசாளராக ராய மனோகரன் ஜெயகரன் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
மயூரன்.
அனைவருக்கும் வணக்கம். அதே போலானதொரு சந்தர்ப்பத்தினை பொறுப்பினை இயற்கை பொறுப்பினை சிரமேற்றுக் கொண்டு நல்லூர் பிரதேச சபையின் உட்கட் உட்கட்டுமான வசதிகளை மேம்படுத்துவதிலும் நல்லூர் பிரதேச சபையின் தூய்மையான அழகிய நகராக மாற்றுவதிலும் எனது கவனம் இருக்கும். அத்துடன் அப்பிரதேச
இயற்கையை கூட
சரி.
அந்த காம்ப்ளெக்ஸ் போடுங்க, போங்க, உள்ளுக்க போங்க, உள்ளுக்க போங்க.
ஐயா வா.
ஐயா, உள்ளுக்க போங்க, உள்ளுக்க போங்க, உள்ளுக்க போங்க, உள்ளுக்க போங்க.
கீழே அந்த.